ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த போது அதை தடுக்க மெரினா கடற்கரை சாலையில இருக்கிற மின் விளக்குகளை அணைச்சாங்க. அப்போ ஒரே நேரத்துல மொபைல் போன்ல இருக்கிற டார்ச் லைட்டை தீபம் போல மெளிர விட்டு போராட்டக்காரர்கள் ஒரு புது சிந்தனைய அந்த நேரத்துல வெளிப்படுத்தினாங்க. அதே போல இப்ப சேப்பாக்கம் மைதானத்துல ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்கு. காவேரி பிரச்சனைக்காக போராட்டம் நடத்திட்டு வரும் அரசியல் கட்சிகள் சென்னையில IPL போட்டியை நடத்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால சேப்பாக்கம் மைதானத்தை சுத்தி இருக்கிற பகுதிகளிலும் அண்ணா சாலையிலும் பல்வேறு அமைப்புகள் போராட்டம் நடத்தினாங்க. இந்த எதிர்ப்புக்கிடையே CSK Kolkata match நேற்று நடந்தது. இப்படி இருக்கும்போது மைதானத்துல ஒரு சிலர் செருப்புகளை வீசியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அதை தொடர்ந்து சிலர் ஒரே நேரத்துல மொபைல் போன்ல இருக்கிற டார்ச் லைட்டுகளை எரிய விட்டாங்க. இவங்க காவிரி பிரச்சனைக்காக மொபைல் போன்ல டார்ச் லைட்டை எரிய விட்டாங்களா இல்ல மேட்ச் பார்க்க வந்த ரசிகர்களான்னு தெரியாம அதிகாரிகள் குழப்பத்துல இருந்தாங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரி காவிரி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? இதுக்கு பொதுமக்களாகிய நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.